Hi friends, welcome to Vaidee's kitchen. இன்றைக்கி வந்து நம்ம பாகக்காய் தொக்கு பண்ண போகிறோம். அதை வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு மூணு டேபிள் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து பாகக்காவை போட்டு ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி பண்ணும் போது உங்களுக்கு வந்து கசப்பு வந்து அவ்வளோவா இருக்காது. இது மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயிலே நம்ம வதக்கும் போது டேஸ்ட்டும் நமக்கு நல்லாயிருக்கும். அதே சமயம் அவ்வளோவானா கசப்பு இருக்காது. நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செஞ்சு பார்ப்பீங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அதை தனியாக நான் வதக்கி வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து மறுபடியும் வேறு சட்டியில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் கொஞ்சோண்டு கடுகுளுந்து, அதுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளித்து கொடுத்துட்டு ரெண்டு மூணு பூண்டு பல்லை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த பூண்டோட ஸ்மெல் வந்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயம் போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பெரிய வெங்காயமாக இருந்தால் ஒரு பெரிய வெங்காயம் போடுங்க, இல்லைனா ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் போடுங்க. நான் சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன், அப்போ தான் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பழம், கொஞ்சம் நார்மல் சைஸ் பழம், தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். நம்ம சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளி ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் இல்லை அரை டம்ளர் தண்ணி சேர்த்தாலே போதும். தண்ணி சேர்த்துட்டு இதில் நம்ம மசாலாவை சேர்த்துக்க போகிறோம். இன்றைக்கி நான் என்ன மசாலா சேர்க்குறேன்னா மட்டன் மசாலா அதை சேர்த்துக்கிறேன். எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி, மட்டன் மசாலா கொஞ்சமும், குழம்பு மசாலா, குழம்பு தூள் அரைச்சி வச்சுருப்பீங்களா அந்த மசாலா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாடை போட்டும் போனதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க பாவக்காவை தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இதோட சேர்த்துக்க போகிறோம். அதே மாதிரி எண்ணெய் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கூட விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் கசப்பு தெரியாது. நல்லா நம்ம சாதத்தில் பரட்டி சாப்பிட சூப்பராக இருக்கும். இதோட நீங்கள் பீட்ரூட் பொரியல் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கொதிக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்ச பாவக்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம்.
இந்த அளவுக்கு நான் வதக்கி வச்சுருந்தேன். அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு நம்ம போட்ட உப்பே கரெக்டாக இருக்கும். அப்படி பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். சிம்லேயே வச்சு நம்ம மூடி வச்சா ஒரு பாகக்காய் தொக்கு அந்த பதத்துக்கு வந்துடும். நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன் லைட்டாக. இப்போ மூடி வச்சாச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான பாகக்காய் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. சிம்மில் தான் வைக்கணும், அதே சமயம் கூட வைக்கக்கூடாது. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்துலேயே பரட்டி சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு vaidees kitchen ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய், thank you for வாட்சிங். சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். பாகக்காய் தொக்கு ரெடி.